வணக்கம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று கதைக்கத்தான் வந்திருக்கிறேன். தமிழ் ப்ரோவை பற்றி ஒரு சில விஷயங்கள் வெளியில் பரவி கொண்டிருக்குது. அதை விட எனக்கு கோல் மூலம் நிறைய பேர் அடித்து கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. தேவையில்லாமல் சில விஷயத்தை கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. ஸோ இதில் நான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு எப்படி சொல்லி விளங்கப்படுத்துகிறேன்னு எனக்கு தெரியல. ஸோ தமிழ் ப்ரோ ஒரு பிரச்சனைக்குள்ளே வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் போயிட்டார். அவர் இனி அந்த பிரச்சனைக்கு வர மாட்டார். நான் சொல்லியிருக்கிறேன் வடிவான ஒரு விளக்கம் தம்பிக்கு சொன்னான். என்னதான் பிரச்சனையை நீ கண்ணால் பார்த்தா கூடி நீ அந்த பிரச்சனைக்கு குரல் கொடுக்க வேண்டாம். ஏனெண்டா குரல் கொடுக்கறதுக்கு இந்த காலம் இல்லை, இந்த காலம் குரல் கொடுக்குற காலம் இல்லை. அது தானாயே அவைக்கான தீர்வு வந்து சேரும்ன்றதை நான் சொல்லியிருக்கிறேன். அண்டு நாங்கள் ஒரு இப்போ தமிழ் ப்ரோ ஒரு பிரச்சனைக்கு போய், தம்பி ஒரு பிரச்சனைக்கு போய், இப்போ நாங்கள் பட்டு கொண்டிருக்கிற பிரச்சனை எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நாங்கள் ஒரு விஷயத்தை வளர்க்குறதுக்கு படு பட்ட பாடு பெரும்பாடு. ஸோ அது உங்களுக்கு விளங்கும். வேற இருந்தாலும் ஒரு யூடியூப் செய்கிற ஆட்கள், யூடியூப் கம்யூனிட்டியே இப்போ சரியான ஒரு பேடான சுச்சுவேஷனில் போய் கொண்டிருக்குது. எங்களோட இலங்கைக்குள்ளே செய்கிற ஆட்கள் இவன் என் என்னையும் சேர்த்து தான் சொல்லுவேன். ஸோ அது ஏன் நடந்து கொண்டிருக்குன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ நான் என்னென்னா, தமிழ் ப்ரோவை எல்லாருமே சொல்கிறீங்க, இதில் இப்போ கிட்டல்ல நடந்த ஒரு பிரச்சனைக்கு தமிழ் ப்ரோ தான் காரணம் என்று சொல்லுறீங்க. அது உண்மையிலேயே ஏன் அப்படி சொல்லினோம்ன்றது எனக்கு விளங்கவே இல்லை. முதலாவது பிரச்சனை, அப் நாங்கள் அப்படி செய்கிற ஒரு ஆக்களே இல்லை. அடுத்தது அப்படி ஒரு விஷயம் செய்யணுமெண்டா அது எங்கேயோ இன்னும் மாதிரியெல்லாம் நடந்திருக்கு. நான் என்ன இதில் சொல்கிறேன் வாரம்டா, நீங்கள் கதைக்கிறீங்க இப்படி கண்ட கண்ட பாட்டுக்கு ஒவ்வொருத்தரையும் கோல்முட்டி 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 நீங்கள் பிரச்சனையை வளர்த்து அந்த பர்சனை திருப்பி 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 பிரச்சனைக்கு கொண்டே விடுறீங்களன்றதை தான் நான் சொல்ல வாரேன். அதை விட இன்னொரு விஷயம் மெயினாக நான் கேட்குறேன் கேள்வி, இந்த விஷயத்தை லைக் பேர் சொல்லி சொல்கிறேன், கிருஷ்ணா வெளியில் வந்து வெளியில் வந்து வீடியோவில் தமிழ் ப்ரோ தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் என்று சொன்னாரா இருந்தால் நீங்கள் அதுக்கு பிறகு கதைங்க. அதுக்கு முதல் நீங்கள் ஒன்றுமே இதை பற்றி கதைக்காதீங்க. ஏன்னா தமிழ் ப்ரோ தான் கொண்டே பிடிச்சி கொடுத்தா அப்படி இப்படின்னு நீங்கள் கதைச்சு கொண்டு இருக்கிறதால எங்களுக்கு நிறைய எஃபெக்ட் ஆகுது. இப்போ தமிழ் ப்ரோ ஒரு வீடியோ போட்டதால இவ்வளோ பிரச்சனை வந்தேன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா இதில் நிறைய பேர் இதில் இதை பற்றி வீடியோ போட்டதால அந்த பிரச்சனைகள் வந்ததே ஒழிய அவனால் மட்டும் வந்தன்றதை சொல்ல ஆதங்கோ. அதை விட கிருஷ்ணான்ற பர்சன் வந்து தமிழ் ப்ரோ தான் இதுக்கு காரணம் என்று சொல்லி ஒரு வீடியோ போட்டாரா இருந்தால் நாங்கள் அதுக்கு பிறகு நாங்கள் என்ன நடவடிக்கை எடுக்கிறோமோ அதை பார்த்து கொள்வோம். ஏனெண்டா கிருஷ்ணான்ற ஒரு பர்சன் வெளியில் வந்து இந்த வசனம் ஒருபோதும் சொல்ல போகிறது இல்லை. ஏன்டா கிருஷ்ணாவுக்கு தெரியும் என்ன நடந்தன்றது. அதை விட நாங்கள் நான் சொல்லி பண்ணேன் இது எல்லாமே பிரச்சனை எங்கள்கிட்ட இருந்து வெளியில் போயிட்டு. அதை விட நான் வீடியோ ஒன்று பார்த்தேன். நான் வேண்டிய அம்மா அழுகிறா, லைக் ஒரு அம்மா அழுகிறதுன்றது தாயின்ற கண்ணீருன்ற வேதனை எங்களுக்கு தெரியும். ஏண்டா எங்களோட அம்மா கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறவா, லைக் அங்கே நான் பேசி கொண்டிருப்பேன், இதெல்லாம் விட்டுட்டு உங்களோட வேலையை பாருங்க. அவங்க அந்த மைண்ட் செட்டுக்கு வரையில்லை. ஏண்டா நாங்கள் அந்த மைண்ட் செட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இந்த பிரச்சனைகளை பற்றி லைக் இப்படி எல்லாம் வரும் போகும்ன்றது எல்லாமே எங்களுக்கு விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் எங்களோட அம்மாக்கள் அப்பாக்களுக்கு அப்படியான மென்டாலிட்டி இல்லை. ஸோ அதே மென்டாலிட்டி எல்லாம் அங்கேயும் இருக்கலாம். ஸோ இதை பற்றி நான் கணக்கு கதைக்க வரையில நான் திருப்பி திருப்பி மென்ஷன் பண்ணுற விஷயம். ஸோ தமிழ் ப்ரோ இந்த பிரச்சனை சம்மந்தப்பட்டன்னு சொல்லி கதைச்சு கொண்டு வாராக்கள், எனக்கு கால் பண்ணி இது பண்ணுறாக்கள் அண்ட் தேவையில்லாமல் விரட்டுறதுக்கு மிரட்டுறதுக்கு கால் பண்ணுற எல்லாருக்குமே சொல்கிற விஷயம், கிருஷ்ணா வந்த பிறகு இந்த விஷயத்தை சொன்ன பிறகு நீங்கள் கதைங்கன்றதை மட்டும் நான் இதில் மென்ஷன் பண்ணி போட்டு போகிறேன். ஏனெண்டா எனக்கு அந்த விஷயங்களை கேட்க இயலாமல் இருக்குது. அதை விட நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் எனக்கு அதை பற்றி மெசேஜ் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். இங்கே பாருங்க அப்படி இப்படி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, இன்னும் அது பண்ணுங்க, நீங்கள் என்னென்றாலும் பண்ணுங்க. நடந்தது நடந்தது தான், நடக்க போகிறது நடக்க போகிறது தான். ஸோ இதில் இன்னொரு விஷயம், தமிழ் ப்ரோவை நீங்கள் இவ்வளவு கீழே விழுத்தி நீங்கள் கதைச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஸோ இதே விழுத்தி நீங்கள் கதைக்கிறார்கள் தம்பியை நீங்கள் மேலே தூக்கி கதைப்பீங்கள். இதுதானுங்க லைஃப். ஸோ எவனுக்கு லைக் எவ்வளோ கஷ்டம் வந்து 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 கொண்டிருக்கேன்னா நீங்கள் கஷ்டம் வந்து நினைக்க கஷ்டம் ஒவ்வொரு கஷ்டமும் பாரது ஒவ்வொருத்தன் வாழ்க்கைக்கு மேலே கொண்டே விடுறதுக்காக வேண்டி தான் கஷ்டம் பாரதுன்றது நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். திருப்பியும் இந்த பிரச்சனையை வளர்த்து விடாதீங்கோ. நீங்கள் வளர்க்குறதால இன்னொருத்தனுக்கு இன்னும் நிறைய பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டு இருக்கிறீங்களோ ஒழிய அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கான நீங்கள் வழி பார்க்கவே இல்லை. இடைக்கில் நின்று ஆடுற நீங்கள் இடைக்க கோல் அடித்து மிரட்டுற நீங்கள் எல்லாம் நீங்கள் கதைச்சு போட்டு போகலாம். லைக் வாழ்க்கைன்றது சரியான ஒரு விஷயம். இப்போ யூடியூப் கம்யூனிட்டின்றதை நிறைய பக்கத்தால் அழிச்சு கொண்டிருக்கிறீங்க, நிறைய பக்கத்தால் லைக் பேடான திங்கள் போகுது. பிள்ளை நடந்தால் பிள்ளைய தட்டி கேட்குற அளவில் தட்டி கேட்குற எல்லாம் அது உங்களோட உங்களோட இது. நீங்கள் மக்களாக சேர்ந்து என்னென்றாலும் முடிவெடுங்க. இதுக்கும் தமிழ் ப்ரோக்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை. கிருஷ்ணா வந்து சொன்ன பிறகு இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் கதை அவன் வீடியோவில் ஓப்பனாக வந்து சொல்லட்டும், தமிழ் ப்ரோக்கு இந்த விஷயத்தில் சம்மந்தம் இருக்குன்னு சொன்னாரண்டா பிறகு நீங்கள் கதைங்க. சும்மா நீங்களா இயற்றி கதைச்சு திருப்பி திருப்பி அவனுக்கு பிரச்சனையை தாங்க. இப்போ தம்பிக்கு பிரச்சனை இதால் வர போகிறது இல்லை, இதால் நீங்கள் சப்போர்ட் பண்ண போகிறீங்கன்னு இருக்கிற ஆளுக்கு தான் பிரச்சனை கூடுதே ஒழிய தம்பிக்கு இதால் பிரச்சனை வராது. ஸோ இதுக்கு பிறகு எங்களோட ரெகுலர் வீடியோ வரும். ஏன் நான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேணுமென்று வந்தாண்டா லைக் இதால் நிறைய எஃபெக்ட் எங்களுக்கு ஆகிக்கொண்டு இருக்குது. இப்போ கணக்க லைக் இப்போ சொல்லுங்க அப்போ லைக் ஒன்றுமே செய்யாத ஒருத்தனை லைக் பிள்ளை சொல்லி கொண்டிருக்கீங்க, அது கணக்கு எஃபெக்ட் ஆகி கொண்டிருக்கு. நீங்கள் இதில் நிறைய பேர் தேவையில்லாமல் திருப்பியும் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. கமெண்ட் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. அப்படி உங்களுக்கு நிறைய விளக்கம் பண்ண எனக்கு கால் பண்ணுங்க. அதுக்காக வேண்டி வந்து ஆதாரத்தை காட்ட மண்ணாங்கட்டி காட்டுன்ட்டு நீங்கள் கேட்காதீங்க. நான் ஆதாரம் காட்டவே மாட்டேன், ஒன்றும் செய்ய மாட்டேன். காட்ட வேண்டிய இடங்கள் வரைக்கும் நான் காட்டக்கூடிய டைம் வரைக்கும் காட்டுவேனே ஒழிய மற்றபடி இதில் ஒன்றுமே நாங்கள் காட்ட போகிறதும் இல்லை, இதில் பற்றி நாங்கள் வெளியில் பட வெளிப்படுத்த போகிறதும் இல்லை. ஸோ இதுக்கான பிரச்சனை முடிஞ்சுது. இதில் இருந்து தம்பின்ற விஷயத்தை வெளியில் விடுங்கோ. கிருஷ்ணா வந்த அப்புறம் அதை பற்றி கதைச்சா பிறகு நாங்கள் அதை பற்றி நீங்கள் திருப்பி வந்து க நீங்கள் கதைங்கோ இன்னும் அதை பண்ணுங்க. அப்போ நாங்கள் அதை பற்றி உங்களுக்கு சொல்கிறோம். ஓகே, ஸோ இதுக்கு அப்புறம் எங்களோட பிளாக்கை பாருங்க. ஓகே,
வணக்கம் மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமாக இருக்கிறேன். எங்கே வழிகிட்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா, சம்மர் என்னது ஸ்ப்ரிங் லீவில் வந்து சும்மா இருக்கிறத விட வேலைக்கு போகலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் சும்மா வேலை தேடினான். சும்மா தேடினானுக்கு வேலை கிடைச்சிட்டு அதான் இன்றைக்கு வேலைக்கு போக போகிறேன். எங்கே போக போகிறேன்னு நீங்கள் யோசிக்கலாம். அதை நீங்கள் இதுலேயே சொன்னால் நீங்கள் வந்து வீடியோ கடைசி மட்டும் பார்க்க மாட்டீங்க. அதுக்காண்டி கடைசி மட்டும் முழுத்து பார்க்குறீல, பொறுமையாக இருந்து பாருங்க. இப்போ நான் வேலைக்கு தான் அப்புறம் வேலைக்கு இப்போ வீட்டில் இருந்தாங்க. அம்மா பார்த்தீங்கன்னா பேக் பண்ணுறா சாப்பாடெல்லாம் அந்த பெரிய பேக்கில் வேலைக்கு.
யார் காவிக்கிறோம்
ஓ என்ன சிரிக்கிறீங்க? வேலைக்கு போகிறதுக்கு
வேலைண்டா அதை வேலைக்கு போகிறத போயிட்டு இந்த வீரியம் முடியக்க உங்களுக்கு தெரியும். என்னென்னு பார்த்தா நானும் முண்டைக்கு இன்றைக்கு மட்டும்தான் வந்ததுக்கு கலிக்கு பகல் பதினோரு மணிக்கு வேலை.
வேலை போக போறா. எனக்கு இப்போ எனக்கும் அதே நேரம் வேலை.
அதால என்னென்றால் அதால என்னென்றால் சமைச்சு கூடிய மா சமைச்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. நாலு கறி வச்சேன் நான். இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. என்ன தேத்தண்ணி குடிக்கல.
வேற எனக்கோ
ஆ ஆ
உடவாக்கு ஃபுல்லாக வருது வேற கொஞ்சம் தூக்கவே இல்லாது. நான் பகுடிக்கு சொல்லல, உண்மைக்கு தான் சொல்றேன். வேலைக்கு தான் போறேன்.
பார்க்கணும் தெரியல வேலை போகிற மாதிரி.
ஏன் ஜாக்கெட்டு, சப்பாத்து, ஜீன்ஸு, கையில் ஒரு கம்ப்யூட்டர்.
அது வெளியில கதவுக்கு வெளியில வலிக்கிட்டாலே இப்படித்தான் வலிக்கிட போகணும்.
பரவாயில்ல.
இந்த கதவு திறந்திருக்கிற
இப்போ அந்த வேலை கொஞ்சம் தூரம் மேடம். சரி, அதுக்கு வந்து நடந்து பஸ்ஸில் போ சரி வேற. இந்த கார் கிடக்கு, சும்மா கார்லாம் போகணும். அதுதான் இப்போ காரு வந்து நிற்கிறேன். இந்த காரும் இந்த காரும் இந்த காரும் டவுட்டாக கிடக்கு.
காரில் போறியா? இந்த காரில் வேணாண்டா வீட்டை போச்சிட மாட்டேன்.
அதனால இதை எடுத்தோன்னு போவோம். சரிங்க, இப்போ நான் வேலை இடத்துக்கு வந்துட்டேன். வேலை இடத்துக்கு வந்து என்ன பிரச்சனைண்டா வந்து இப்போ வந்து உள்ளுக்க வீடியோ எடுத்தா என்ன பிரச்சனைண்டா, முதல் நாள் முதல் நாள்லேயே வந்து வேலையை விட்டு போக வேண்டி வந்துடும். அதனால் நான் உள்ளுக்க போய் எடுக்கல, வேலைக்கு போய் உள்ளுக்கு எல்லாம் செட்டில் ஆகி நான் அப்புறம் எடுக்கிறேன். சரியோ, வந்துட்டேன் கொம்பனிக்கு. முன்னுக்கு நம்பர்லாம் போட்டு கிடக்கு, படம் எல்லாம் ஒட்டி கிடக்கு. நல்ல பெரிய கொம்பனியாக தான் கிடக்கு. உள்ளுக்கு நீ போவோம். ஏசியல் போட்டு கிடக்க மாட்டேன் தெரியும். இங்கே பாருங்க, பின்னால் வெயில் எப்படி அடிக்குதா, நான் குளிருதுங்க. களிதான் வர சொன்னான் கொம்பனிக்கு, நான் வேலை கிடச்சதுக்கு வாடா உன்னை கொண்டே விடுறேன்ண்டு. நானும் நம்பி வந்தேன். நான் என்ன வேலையும் தெரியலை. ஆள் இப்போ இறங்கி போனது என்ன கதை ஒன்றும் தெரியலை. நல்ல வேலையாகத்தான் இருக்குமென்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இந்த வேலை கட்ட எங்க கொண்டு வந்து ஏற்றி வச்சுக்கிறான்னு பாருங்க ஆளை.
என்ன என்ன செய்து கொண்டிருக்க?